தக்கலை அருகே கணவர் கண் எதிரே பஸ் சக்கரத்தில் சிக்கி பெண் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆசாரிபள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜோஸ் ஸ்டீபன், வயது 46. இவர் ஒரு கடையில் தொழிலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி பிந்து, வயது 37. இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் பிந்துவின் சித்தி களியக்காவிளையில் உள்ள ஒரு மருத்துவமனையில் உடல்நலக்குறைவால் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை பார்ப்பதற்காக நேற்று ஜோஸ் ஸ்டீபனும் அவரது மனைவியும் மோட்டார் சைக்கிளில் களியக்காவிளைக்கு சென்றுள்ளனர். பின்னர் அவர்களை பார்த்துவிட்டு மீண்டும் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். மோட்டார் சைக்கிளை ஜோஸ் ஸ்டீபன் ஓட்டி செல்ல, அவரது மனைவி பிந்து பின்னால் அமர்ந்திருந்தார். அவர்கள் அழகிய மண்டபத்தை கடந்து தக்கலை அருகே உள்ள மணலி பகுதியில் வந்தபோது, மோட்டார் சைக்கிள் நிலை தடுமாறி கணவனும் மனைவியும் கீழே விழுந்தனர். இதில் ஜோஸ் ஸ்டீபன் சாலையின் இடதுபுறத்திலும் பிந்து வலதுபுறத்திலும் விழுந்தனர். அப்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் பின்னால் வந்து கொண்டிருந்த அரசு பஸ்சின் பின்சக்கரம் பிந்து மீது ஏறி இறங்கியது. இதில் படுகாயம் அடைந்த அவரை கணவரும் அருகில் நின்றவர்களும் மீட்டு தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். இதுகுறித்து தகவல் அறிந்த தக்கலை போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பாக தக்கலை போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கணவர் கண் எதிரே மனைவி பஸ் சக்கரத்தில் சிக்கி பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.